السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال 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 الله تعالى في القرآن العظيم: ألا إن أولياء الله خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதம் முழுக்க வலிமார்களை பற்றி தான் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்திருந்தோம். இன்னைக்கு வந்து பெண்கள் பயானாக இருக்கிறனால பெண் சஹாபிகளை பற்றி இந்த வாரம் பேசுறதாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நான் பேசக்குள்ள தலைப்பு என்னன்னா பாத்திமா பின்த் அசத் அவர்களை பற்றி தான் பேச போறேன். பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா வந்து அஹ், பனு ஹாசிம் குலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தையான அபு தாலிப் அவருடைய மனைவியார் தான் பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா வந்து பனு ஹாசிம்லே பிறந்து பனு ஹாசிம்லே திருமணம் முடிச்சாங்க. எதனாலனா பனு ஹாசிம் குலத்தார்கள் வந்து பிறந்தாங்கன்னா அங்கே உள்ள ஊர்க்காரங்க யாரையுமே வந்து திருமணம் முடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஆஹ், இப்ப பனு ஹாசிம்ல பிறந்தாங்கன்னா அவங்க வெளியூர்ல தான் போய் திருமணம் செய்வாங்க. அப்படியே பனு ஹாசிம்லே பிறந்து பனு ஹாசிம்லே திருமணம் செஞ்ச ஒரு பெண்மணி யாருன்னா ப- பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா தான். அவங்க அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து பனு ஹாசிம்லே பிறந்து அங்கேயே திருமணம் செஞ்சாங்க. அவருடைய மகனார் வந்து இஸ்லாத்திலே நான்காவது கலீஃபாக இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் தான், அவருடைய தாயார் தான் வந்து பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் பேர் சகோதரர் யாருன்னா ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய மனைவி பெயர் வந்து அஸ்மா, ஆஹ் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நபித்துவம் கிடைத்த ஆரம்ப காலத்துல வந்து அஹ், அவங்க மக்கள் எல்லாருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுக்கிக்கிட்டே வெறுத்து தான் இருப்பாங்க. அப்பொழுதுதான் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேர் மட்டும்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொடர்ந்து கவனிச்சு கொண்டு பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டு இருப்பாங்க. அவங்க ஆஹ், பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹுவும் ஆஹ், அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்க. ஏற்ற கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹு, பாத்திமா பின்த் அசத் அவர்களை வந்து மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ரொம்ப நீங்க எதுக்கு இஸ்லாத்தை ஏத்தீங்க அப்படின்றதுக்கெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணனால ஆஹ், பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் குறைஷி குல குறைஷிகள்லாம் வந்து நபித்துவம் பின்னால வந்து ஏழு வருடம் வந்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே வந்து ஊருக்கு வெளியே ஒதுக்கி வச்சிருவாங்க. இப்ப பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா வந்து வஃபாத்தான நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க தலைமாட்டில் உட்கார்ந்து சொல்றாங்க, நான் பசிக்கும் போது எனக்கு உணவளித்த தாயாக இருக்கிற, என-, என்னுடைய தாய்க்கு என்னுடைய தாய் இறந்த பின்னும் எனக்கு தாயாக துணை நின்றா துணை நின்றீங்க. அதுக்கப்புறம் வந்து எ- எனக்கு ந- நீங்க நல்ல ஆடையை அணியாம எனக்கு எல்லாம் புது ஆடையெல்லாம் அணிஞ்சிருக்கீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாத்திமா பின்த் அஸத் ரலியல்லாஹு அவங்களுடைய தலைமாட்டில் உட்கார்ந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கப்புறம் வந்து பாத்திமா பின்த் அஸத் ரலியல்லாஹு அவங்களை வந்து ஜனாசாவை குளிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆடைகளை கொண்டு அஹ், பாத்திமா பின்த் அஸத் ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து கஃனிடுறாங்க. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து கபர்ஸ்தானுக்கு போய் குழி தோண்டி ஆஹ் பாத்திமா பின்த் அஸத் ரலியல்லாஹு அன்ஹா அவருக்கு வளர்ப்பு தாய் தானே, ரசூல் ரசூலாவுடைய வளர்ப்பு தாய் தானே பாத்திமா பின்த் அஸத் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அவங்களே போய் குழி தோண்டி அந்த குழியில படுத்து ஆஹ் அந்த துவா கேட்குறாங்க, பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த மாதிரி என்னுடைய வளர்ப்பு தாய் செய்த அனைத்து பாவம் மன்னித்து விடுவாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் பாவ மன்னிப்பு துவாலாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தக்பீர் சொல்லி ஆஹ் அவங்க பாத்திமா அவங்களுடைய வளர்ப்பு தாயை வாங்கி அடக்கம் செஞ்சு வராங்க. எனவே அஹ் எனவே இந்த வலிமார்கள் எப்படி இருந்தாங்களோ அதை போன்றே நம்மளும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அதுக்கு அஹ் அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் பின்பற்றக்கூடிய பா- பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.